நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வயலை சுற்றி பார்க்கலான்னு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பன்னிகளுடைய அட்டகாசங்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். இந்த காட்டுப்பன்றி வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு பயிர்களில் சேதத்தை விளைவிக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ தொகுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சேதத்தை உண்டு பண்ணுது, இதனால என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு பாதை தெரியுது பாருங்கள். இந்த பாதை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காட்டு பன்றிகளுடைய வேலைகள். இது என்ன பண்ணும் அப்படின்னா வரப்பு ஓரங்களில் இருக்கக்கூடிய நண்டுகளை பாருங்கள், வரப்பு ஓரங்கள் இருக்கக்கூடிய நண்டுகளை எடுக்கிறதுக்காக இது ஃபுல்லாகவே நோண்டி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? பூராத்தையும் வந்துட்டு மெரிச்சு நாசம் பண்ணி வச்சுருக்கு. இது ஏன் இந்த அளவுக்கு பண்ணுது அப்படின்னா, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு இருக்குது. இந்த கரும்பு இருக்கிறதுனால இதுக்குள்ளே வந்துட்டு ஒளிஞ்சிக்குது. இதில் இன்னொன்று, பன்றிகளுடைய தாக்கத்தினால என்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் இது வந்துட்டு மெரிச்சி பயிர்களை சேதம் பண்ணாலும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு சில பயிர்களை வந்து பார்த்திங்கன்னா வேரோட பிடுங்கி எரிஞ்சிடுது. இப்போ இந்த பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது தனியாக வந்துட்டு பேத்து எடுத்திருக்கு இந்த இடத்துல இருந்து. இங்கே பாருங்கள், தனியாக பேத்து எடுத்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்துட்டு தினசரி நம்ம இதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நெல்மணிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி பதிராயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினசரியாக இதை நம்ம வயலை சுற்றி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு சில பயிர்களுடைய சேதத்தை நம்ம தவிர்க்கலாம். வாங்க, இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். திட்டு திட்டாக அதனுடைய வேலைகள் தனியாக தெரியுதுங்களா பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்னும் அந்த பக்கம் இது என்ன பண்ணுது அப்படின்னா முழுக்க முழுக்க இது வந்துட்டு வரப்பு ஓரங்களில் இருக்கக்கூடிய நண்டுகளுக்காக இது வந்துட்டு துளையிடுது. ஃபுல்லாக இது வந்து பார்த்திங்கன்னா பேத்து போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் இதனுடைய வேலைகள். இது எல்லாமே சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம தினசரி வந்துட்டு வயலை சுற்றி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் அது எப்படி வருது, எப்படி போகுது, எங்கெங்கெல்லாம் வந்துட்டு சேதங்களை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. நம்ம இதை வந்துட்டு கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு ஒரு பதினைந்து இருபது தூர்களை கொண்ட ஒரு செடியை மொத்தமாகவே அது வந்துட்டு வேரோட பிடுங்கி போட்டிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒன்று மட்டும் இல்லை, இந்தமாரி நிறைய இடங்கள்ல இது சே பிடுங்கி போடும். அதெல்லாம் நம்ம வந்துட்டு சரியான முறையில் கவனிக்கலை அப்படின்னா இது அதிகமாகிக்கிட்டே இருக்கும்.